ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு சூரியனுடைய சஞ்சாரத்தில், சூரியனுடைய பயணத்தில் பதிமூணாம் தேதியிலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் ரெண்டு பிரிவாக பிரித்து பலன் பார்க்குறோம். இது வந்து மேஷ லக்னத்திற்கு. மேஷ லக்னத்திற்கு பதிமூணாம் தேதி அன்னைக்கு சூரியன் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்தர நட்சத்திரத்துக்கு வர்றார். நாலு நாள் தான் அங்கே இருப்பார். அதுக்கப்புறம் மாதம் மாறிடும். அப்போ சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு போயிடுவார். அங்கே வந்து பத்து நாள். அப்போ இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இங்கிலீஷ் கணக்குக்கு உங்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே சூரியன் இருக்கிறதுனால சூரியனுடைய ஆற்றல் பலம் நமக்கு பெருகுகிறது. மேஷ லக்னத்துக்கு சூரியன் வந்து மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு கோள். பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம் சூரியனுடைய வீடு. ஐந்தாம் இடத்துல வந்து நமக்கு இஷ்ட தெய்வம், மந்திரோபதேசம், பாசம், நேசம், பற்றுதல் மற்றும் குழந்தை, கலைகள், விளையாட்டு, ஷேர் மார்க்கெட்டு இத்தனையும் இருக்கு. அப்போ ஐந்தாம் இடம் என்பது கலைங்கன்னு எடுக்கும்போது எல்லா விதமான மூளை உழைப்பு கலைகளும் எடுத்துக்கலாம். சாஃப்ட்வேர்லேருந்து சினிமாவிலிருந்து எல்லாமே எடுத்துக்கலாம். அப்போ ஒரு ஒரு கலை ரீதியாக புகழ் பெறுபவருக்கு ஐந்தாம் இடம் வலுத்திருக்கணும். அனைத்து மேஷ லக்ன அன்பர்களுக்கும் இந்த சூரியன் பலம் பெறுவது என்பது நல்ல ஒரு ஆதிக்கம் பெற்ற ஒரு கிரகம்தான். ஆனால் ஒரு சிலருக்கு நம்முடைய பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் பிரகாரம் நீங்கள் கணிச்சு உங்களுக்கு உபநட்சத்திரம்ங்கிற ரீதியில் பார்க்கும்போது, பாவ தொடர்புகளை பார்க்கும்போது, யார் ஒருவருக்கு சூரியன் வந்து எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் உபநட்சத்திரமாக வந்திருக்கிறதோ அவர்களுக்கு தான் சூரியன் வந்து வலுப்பெற்றால் ஆகாது. மற்றவர்களுக்கு எந்த பாவத்திலேயாவது நல்லது செய்யறதுக்கு உண்டான பலனை தான் அது தரும். அதனால் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் வராத வ நபர்களுக்கு இது பொருந்தும். இப்போ கன்னிராசியில் பதினேழாம் தேதி போயிட்டு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பத்து நாட்கள்லையும் கன்னிராசியில் உள்ள உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் இருப்பார். அப்போ இந்த டைமில் நமக்கு ஒரு மனசுல எதிர்நோக்கி இருக்கக்கூடிய திட்டங்கள் நிறைவேறுதல், சந்தோஷம் மகிழ்ச்சியை வந்து அதிகப்படுத்துதல், சுபகாரியங்கள், அது திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், ஒரு வீடு கிரகப்பிரவேசமாகட்டும், அல்லது ஒரு ஒரு நம்மளுக்காக கிடைக்கக்கூடிய ஒரு வெகுமானம்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு அப்ரிசியேஷன், அந்த வகையிலேயாகட்டும் மகிழ்ச்சியை கொடுக்கணும். அப்படிப்பட்ட அந்த பதிமூன்று நாட்கள் நீங்கள் இருபத்தி ஏழு வரைக்கும், அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்கும் பலமாக காட்சி அளிக்கிறார். அதே சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்துக்கு இருபத்தேழாம் தேதி அன்னைக்கு மாறும்போது பதிமூணு நாட்கள் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது கேது கிரகம் அதே அஸ்த நட்சத்திரத்தில் இப்போ ஏற்கனவே அங்கே பயணித்து கொண்டு இருக்கிறார். அப்போ இந்த சூரியன் கேதுவனுடைய கிரக சேர்க்கை என்பது நம்ம லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல நிகழ்கிறது. அது என்ன செய்யும் அப்படின்னா பகை, நோய், கடன் அப்படிங்கிறது ஆறாம் இடம். அப்ப நமக்கு கேதுனுடைய சேர்க்கை அப்படிங்கிறதுனால தான் இது பிரச்சனையோ ஒழிய ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. அப்ப இந்த கேது சேரும் பொழுது அது எந்த விதத்துல நமக்கு வேலை செய்யும்னா, நமது ஜனன ஜாதகத்துல கேதுவுக்கு என்ன அதிகாரம்னு பார்க்கணும். இப்ப கேது பன்னெண்டு பாவத்துல நமக்கு எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பு இல்லாமல் இருந்தால் மற்ற பாவங்கள் ரீதியாக அவர் சூரியனை வந்து சேர்க்கை பலன் கொடுக்கும் பொழுது கொடுப்பார். அப்ப கேதுவுக்கு வந்து உதாரணத்துக்கு நாலாம் இட தொடர்பு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இந்த சூரியனோட கேது சேரக்கூடிய அந்த பதிமூணு நாட்கள்ல என்ன ஆகும்னா, அந்த வீடு சம்பந்தப்பட்டது, உறவினர்கள் சம்பந்தப்பட்டது, நமக்கு ஒரு இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது, உற்பத்தி சார்ந்த தொழில்கள் செய்கிறது, இந்த விஷயங்கள்ல எல்லாம் கேது வந்து குழப்பம் பண்ணுவார். அது எப்படி குழப்பம் பண்ணுவார்னா ஆறாம் இடம். அப்ப ஆறாம் இடம் என்பது என்ன? ஏதாவது ஒரு வம்பு வழக்கு, வேலையாட்கள் பற்றாக்குறை அல்லது வேலையாட்களுடைய எதிர்ப்பு பிரச்சனைகள். அதே நேரத்தில் நம்முடைய லக்னம் சார்ந்து எடுக்கும் பொழுது ஒரு வலி வேதனைகள், அதாவது நோய் உபாதைகள், பங்காளி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது ஆறாம் இடம். அப்ப எதிரிகளால் தொல்லை, மறைமுக எதிரிகள், சத்துருக்கள் உபாதை, கலகம், குழப்பம், இத்தனை வகையில ஒவ்வொருவருடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். எல்லா பலன்களையும் நம்ம ஒருத்த ஒரு எல்லாருக்கும் அப்படியே எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து எக்ஸாம் எழுதுற இடம் ஆறாம் இடம்.
அதே நேரத்தில் போட்டி பந்தயத்தில் விழ கலந்துக்கிட்டு இருக்குங்க அப்படின்னா அதில் ஜெயிக்கிறது ஆறாம் இடம். சூரியன் என்பது ஒரு அரசு கிரகம். அரசு சார்ந்த வேலைகள், அரசியல் சார்ந்த நிகழ்வுகள், அரசு பணிகளில் இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகளினுடைய அழுத்தங்கள், இதெல்லாமே சூரியனா வேலை செய்யும். அப்போ இப்படிப்பட்ட இந்த சூரியன் கேதுனுடைய சேர்க்கை என்பது அந்த பதிமூன்று நாட்களுக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல், அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் நமக்கு அந்த பதிமூணு நாட்கள் நம்ம பார்த்துக்கணும். செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் அக்டோபர் பத்து வரைக்கும். இப்போ வந்து பதிமூணாம் தேதி ஆரம்பிக்கிறது நாலு நாள் தான் சிம்ம ராசியில் இருக்கும். அதுக்கு அடுத்தது கன்னி ராசியில் பத்து நாள் இருக்கும். அப்போ இருபத்தி ஏழாம் தேதி அவர் வந்து நெகட்டிவாக மாறுறாரு. இருபத்தி ஏழு வரைக்கும் நல்ல பலமாக இருக்கார். இந்த பதிமூணு பதினாலு நாட்களில் உங்களுக்கு காரியங்கள் சாதிச்சுக்கலாம், வெகுமதிகள் வர்றது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, சுபகாரியங்கள் நடக்கிறது, குழந்தை திருமண நிகழ்வுகள் பற்றிய ஒரு வேலைகளை எடுத்து செய்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சில பேர் உபாசனைகள் பண்ணுவாங்க, இஷ்ட தெய்வ உபாசனை வழிபாடு, இது மாதிரி அமைப்புகளுக்கும் நல்லா இருக்கும். தந்தை வர்க்க உறவுகள்னு அர்த்தம் சூரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா. அப்போ அந்த தந்தை வர்க்கத்தின் சார்ந்த ஒரு சில நன்மைகளும் இங்கே நடக்கும். பணம் சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு சின்ன சின்ன தடைகள் உண்டு சூரியன் பலம் பெற்றாலுமே கூட. அது வந்து பெரிதளவில் இருக்காது. பட் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அந்த காலகட்டத்துக்கு சிம்மத்தில் வலுவாக இருக்கும்போது பணம் சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு கொஞ்சம் தடை பண்ணும். அதே நம்ம சுப நிகழ்ச்சிகளுக்கு யார்கிட்டயாவது போய் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும், புது நபர்களை சந்திக்கணும், பேசுறது, ஒப்பந்தம் போடுறது, ஒரு கல்யாணம் உறுதி பண்ணிக்கிறது, சுப நிகழ்ச்சிகளாக டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் சாதகமாக நடக்கும். ஒரு ஆர்டர் வாங்குறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். ஒரு படிப்புக்கு சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கு நிகழ்வு எடுக்கிறதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது மூளை உழைப்பு சார்ந்த பணிகள், கலைகள் சார்ந்த பணிகள், இதுக்கெல்லாம் ச நல்லா இருக்கும். உற்பத்தி சார்ந்த பணிகளுக்கு வந்து கனெக்டிவிட்டி குறைவாக இருக்கும். சொந்த தொழில் சார்ந்த அமைப்புக்கு இது வந்து இந்த காலகட்டம் சூரியனுடைய பலம் என்பது டிசைனிங் பண்ணுறது, கம்யூனிகேஷன் பண்ணுறது, கேன்வாஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு சாதகமாக இருக்கும். அதே நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்கன்னா நல்லா இயங்கும். ஸோ அந்த வகையில் இது கேது சூரியனுடைய சேர்க்கையை பலவீனமாகவும் சூரியன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் உத்தர நட்சத்திரத்தில் போகிறது பலமாகவும் இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.